ஹாய் குட்டீஸ், ஆச்சி இன்னைக்கு ஒரு குட்டி கதை. ஒரு பாஞ்சால நாடுன்னு ஒரு நாடு. அந்த நாட்டில் அந்த மன்னனுக்கு, அந்த ராஜாவுக்கு ஒரு குட்டி இளவரசன் இருக்கார். குட்டி இளவரசன்னா ஒரு டென் இயர்ஸ் அந்த மாதிரி, ஒரு பத்து வயசு பையன். அப்போ அந்த ராஜா என்ன பண்ணுறாரு, பையனுக்கு வந்து எல்லாமே சொல்லித்தரணும். அப்போ ராஜான்னா அடுத்தது வாரிசு, அடுத்தது யார் ராஜா இருப்பா? இளவரசன் தான் அடுத்த ராஜா. அப்போ அந்த ராஜாவுக்கு இளவரசனுக்கு எல்லாமே தெரியணும். வில்வித்தை, வாள்வித்தை, குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், இன்னும் நிறைய வாரெலாம் எப்படி பண்ணுறது, அப்புறம் இந்த உலகத்தில் இருக்கிற பிரெயின் அறிவு என்னென்ன நடக்குது எல்லாமே தெரியணும் இளவரசனுக்கு. அதனால அவரை கொண்டு போய் குருகுலத்தில் விடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. குருகுலம் அப்படின்னா இப்போ நம்ம ஸ்கூலுக்கு போகிறீங்கல்ல, நீங்கள்லாம் காலையில் இந்த சின்ன ஸ்கூலுக்கு போகிறீங்க, ஸ்கூலில் போய் ஃபிசிக்ஸு, மேக்ஸு, ஜாகிரஃபி எல்லாம் படிக்கிறீங்கல்ல, அதே மாதிரி முந்தி காலத்தில் ராஜாராணி காலத்தில் குருகுலம்னு ஒரு இடம் இருக்கும். அது எப்படி இருக்கும்னா, கரெக்டாக அந்த நாட்டு பக்கத்தில் ஒரு பெரிய காடு, ஃபாரஸ்ட்லாம் இருக்கும்ல, அங்கே தான் குருகுலம் அமைச்சிருப்பாங்க. அங்கே யார் இருப்பாங்கன்னா நிறைய முனிவர்கள் இருப்பாங்க. அந்த முனிவர்களுக்கெல்லாம் ஹெட்டாக ஒருத்தர் இருப்பார், அவர் பெரிய குருன்னு சொல்லுவாங்க. அவங்க தான் ஸ்கூல் மாதிரி வச்சு நடத்துவாங்க. ஸ்கூல்லாம் எப்படின்னா குட்டி குட்டி ஷெட் இருக்கும். இங்கேருந்து எல்லா எல்லாரும் அங்கே தான் பிள்ளைகளை படிக்க அனுப்புவாங்க. அது ராஜாவோட பையனாக இருந்தாலுமே அங்கே தான் போயாகணும், அங்கே தான் போய் படித்தாகணும். அந்த குருகுலம் எப்படி இருக்குன்னா அந்த காட்டுக்குள்ளே இருக்கும். காட்டுக்குள்ளே எப்படி இருக்கும், அங்கே இருக்கிறவங்களே வந்து காய்கறி தோட்டம் போட்டு அதில் இருக்க காய்கறி பழங்கள் விவசாயம் பண்ணி அதுலேருந்தே அவங்க அரிசி எடுத்து சாப்பிடணும். மாடு வச்சுருப்பாங்க, எல்லாம் குதிரை வச்சுருப்பாங்க, எல்லாம் எல்லாம் அனிமல்ஸ் எல்லாமே இருக்கும். இதுதான் அவங்களுக்கு ஃபுட்டுமே, அதுதான் நேச்சுரல் ஃபுட்டு, இயற்கையான சாப்பாடு. ஆனால் அரண்மனையில் அப்படி கிடையாது. அரண்மனையில் எப்படி இருக்கும், ஒரு கை தட்டினா ஒர்க் பண்ண நிறைய பேர் வருவாங்க. ரிச்சான சாப்பாடாக இருக்கும். வெறும் நெய் சாதம், இனிப்பு, ஸ்வீட்ஸ், அப்படி ரொம்ப ராயலாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு குட்டி இளவரசனை கொண்டு போய் காட்டில் விட்டால் எப்படி இருக்கும்? அது ரொம்ப கஷ்டம்தானே. ஆனாலும் அவங்க படிக்கிறதுக்கு அங்கே தான் போயாகணும். எங்கே? குருகுலத்துக்கு தான் போயாகணும். அப்போ ராஜா என்ன பண்ணுறாரு, இளவரசன் பேர் ஆருணியா, ஆருணியாவை கூட்டிகிட்டு குருகுலத்தில் போய் விட்டுட்டு வர்றார். எல்லாமே என் பையனுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு குருக்கிட்ட சொல்லி விட்டுட்டு வந்துடுறார்.
எல்லாரும் இளவரசன்னா ஒரு பயந்தானே, ராஜாவோட பையன்னு சொல்லிட்டு எல்லாருமே அவர்கிட்ட ரொம்ப பவ்யமாக இருக்காங்க, ரொம்ப பயப்படுறாங்க. ஆனால் ஆருணி அப்படி இல்லை, எல்லார்ட்டையும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கார். அந்த இளவரசன் எல்லாருக்கூடயும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறாரு, எல்லாம் ரொம்ப அஃபெக்ஷனாக இருக்கிறாரு, எல்லாத்தையும் கற்றுக்கிற கற்றுக்க ஆரம்பித்தார் எல்லாத்தையுமே. அப்போ குருகுலத்தில் என்னென்னா, அங்கே எல்லாருமே ஃபுட்டு வந்து ஸ்டூடெண்ட்ஸாக எல்லா ஒர்க்குமே செய்யணும். அங்கே படிக்க வர்றாங்கல்ல, அவங்க தான் எல்லா வேலையும் செய்யணும். சமைக்கிறது, பாத்திரம் விளக்குறது, அவங்க இருக்கிற இடத்த சுத்தமாக கூட்டி க்ளீன் பண்ணுறது, எல்லா ஒர்க்குமே அவங்க தான் பண்ணணும். அந்த குருக்கும் அவங்க தான் ஹெல்ப் பண்ணணும். சரியா? அப்படி ஒரு ஒரு ஸ்கூலு. அப்போ ஒரு நாள் என்ன பண்ணுறாரு குரு, என்ன சொல்கிறாரு, ஆரண்யாவை கூப்பிட்டு, வயல் வரப்பு உடஞ்சி தண்ணி போயிட்டுருக்குது, நீ போய் அந்த வரப்பை அடைச்சிட்டு வா அப்படின்றார். நீங்கள் வரப்புன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் கிராமத்து சைடு போகும்போதெல்லாம் நெல் போட்டிருப்பாங்க, சுற்றி மண்ணில் பார்ட்ரு கட்டியிருப்பாங்க ஸ்கொயராக, அப்படி ஸ்கொயர் ஸ்கொயராக இருக்கும். அந்த ஒவ்வொரு வரப்பும், ஒவ்வொரு பேர் வரப்புன்னு சொல்லுவாங்க, அதை வந்து உடச்சி விட்டு அது பக்கத்து வயலுக்கு தண்ணி பாய்ச்சுவாங்க. அப்புறம் உடச்சி விட்டு அடுத்த வயலுக்கு பண் தண்ணி பாய்ச்சுவாங்க. அப்படி தான் பண்ணுவாங்க. அப்போ குரு என்ன சொல்கிறாரு, வரப்பெல்லாம் உடஞ்சி தண்ணி போயிட்டுருக்கு, தண்ணி வேஸ்ட்டாக போகுது வெளியே, நீ போய் வெளியே போய் மண்ணெல்லாம் போட்டு வரப்பை வந்து மூடிட்டு வந்துரு அப்படின்றார். சரிங்க குருவே அப்படின்னு மண்வெட்டிலாம் எடுத்துகிட்டு இந்த இளவரசர் போகிறார். உடனே அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் ரொம்ப பயமாகுது. ஐயோ என்னடா இது, கண்டிப்பாக அந்த பையன் அவங்க அப்பாட்ட சொல்லி குருக்கு செம்மையாக பனிஷ்மெண்ட் வாங்கி தர போகிறான். ஏன்னா அவனே ராஜா வீட்டு பையன், அவனை போய் வரப்பாட சொல்ல சொல்லலாமா, நல்லா குருக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பையன் என்ன சொல்கிறான், அப்படிலாம் இல்லை இல்லை, இவன் என்ன செய்வான், அரண்மனையில் வந்து ஒரு அஞ்சாறு பேர் வேலைக்காரவங்களை கூட்டிகிட்டு வந்து இந்த வரப்பை வந்து மண்ணை போட்டு மூடுன்னு சொல்லிடுவான், இவன் எல்லாம் இந்த வேலையை செய்ய மாட்டான் அப்படின்னு இன்னொரு ஒரு ஃப்ரெண்டு சொல்கிறான். இப்படி எல்லாரும் கச்சமுச்ச கச்சமுச்சன்னு பேசிகிட்டே இருக்கிறாங்க. இந்த குட்டி பையன் ஆருணி என்ன பண்ணுறான், மண் வெட்டி எடுத்துகிட்டு போய், கஷ்டம்தான், அவன் அரண்மனையில் சொகுசாக இருந்த பையன்தானே, மண்வெட்டியை வெட்டி மண்ணை வெட்டி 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 அதை வரப்பில் போட்டுகிட்டே இருக்கிறான். தண்ணி உடஞ்சி போயிட்டே இருக்கு, தண்ணி நிற்கவே மாட்டேங்குது. அவனும் போட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறான். மண் வெட்டி எடுத்து நிறைய மண்ணை போட்டு மண்ணை போட்டால் தண்ணி ஃபோர்ஸில் அந்த மண் கரைஞ்சி போயிட்டே இருக்குது, தண்ணி சுத்தமாக நிற்கலை. டைம் வேறு ஆகிட்டே இருக்குது. கடைசியில் என்ன பண்ணுறான், வேறு வழியே இல்லைன்ட்டு கரெக்டாக அந்த கேப்பில் படுத்துக்கிறான். குறுக்கி நல்லா உடம்பு குறுக்கி அந்த கேப்பில் தண்ணி வராமல் படுத்துக்கிறான்.
அப்போ அந்த ஊரில் போகிற தண்ணி பாயிற காவேரி மாதான்னு சொல்லுவாங்க, கங்கா மாதா, காவேரி மாதா, அந்த ஆறை வந்து மாதான்னு சொல்லுவாங்க. இந்த காவேரி மாதா பார்க்குறாங்க, அடடா குரு பக்தி எப்படி இருக்கு பாரு, குரு சொன்ன உடனே அந்த ஸ்பாட்டில் வந்து இந்த பையன் என்ன பண்ணுறான் பாரு, தான் உடம்பையே அடைச்சிட்டு படுத்துருக்கிறானேன்னு அந்த காவேரி மாதா இறக்கப்பட்டு அவங்களே தண்ணியை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. சரியா? அந்த பையன் அப்படியே நடுங்கிட்டு அப்படியே வரப்பில் படுத்துருக்கிறான். நைட் ஆகுது. நைட்டு குருகுலத்தில் எல்லோரும் சாப்பிட உட்காருவாங்க, வாங்க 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 சாப்பிட வாங்க அப்படின்னா ஆருணியாவை காணோம். யார்? ஆருணியா இளவரசரை காணோம். உடனே குரு கேட்குறாரு, எங்கே போனால் ஆருணியா எங்கே அப்படின்னா, இல்லை குருவே நீங்கள் தானே அனுப்பிவிட்டீங்க, அந்த வரப்பெல்லாம் தண்ணி வராமல் அடைக்க சொன்னீங்கல்ல, அவன் காலையில் போனவன் இன்னும் வரலை அப்படின்னு பசங்க சொல்கிறாங்க, மீதி இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம். ஐயோ என்னாச்சோ ஏதாச்சோ தெரியல, காட்டு இல்லைப்பா, எவ்வளோ அனிமல்ஸ் வரும், அச்சச்சோ என்ன ஆச்சோன்னு குரு பயந்துக்கிட்டு எல்லாம் விளக்கு பிடிச்சிக்கிட்டு ஒரு தீப்பந்தம்லாம் எடுத்துக்கிட்டு போகிறாங்க. வெளிச்சம் இருக்காது, காடு தானே, ஃபாரஸ்ட் தானே. எல்லாரும் ஆளாளுக்கு விளக்கு பிடிச்சிட்டு பயந்துக்கிட்டே போகிறாங்க. அந்த குட்டி பையன் என்னானோ தெரியல. போனால் அந்த வயல் கேப்பில் அப்படியே சுருண்டு போய் படுத்து கிடக்கிறான் அந்த குட்டி பையன் ஆருணியா இளவரசர். உடனே குரு பார்த்தோன்னா அவருக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. அடடா எப்படி படுத்து கிடக்குறானே, வாட்டர் வராமல் அப்படியே அடைச்சி படுத்துருக்குறான். ரொம்ப இதாயிடுச்சு. அப்புறம் அவனை தூக்குறாரு, உடம்புல ஜில்லுன்னு இருக்குது, தண்ணியிலே இருந்தால் எப்படி இருக்கும். உடனே குருக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு அவரோட பிளெஸ்ஸிங்ஸ், அவரோட பவர், அவரோட சக்தி எல்லாத்துக்கும் இந்த இளவரசருக்கு கொடுக்குறாரு. அந்த ஆருணியா இளவரசருக்கு கொடுக்குறார், பிளெஸ்ஸிங் கொடுக்குறாரு. நீ ரொம்ப நல்லா இருப்ப, அவ்வளவு நான் சொல்கிற ஒரே வார்த்தைக்காக. இதான் குரு பக்தின்னு சொல்லுவாங்க. குரு சொன்ன உடனே அந்த ஸ்பாட்டில் அந்த ஒர்க்கை பண்ணுறாங்கல்ல, இதான் குரு பக்தி. நீ இந்த மாதிரி பண்ணியப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்குறாரு. அது ராஜா வீட்டு பையனாக இருந்தாலும் சரி, அவ்வளோ ஒரு குரு பக்தியோட இந்த குட்டி பையன் இருக்கான். நம்மளுமே ஸ்கூல் டீச்சர்ஸ் ஏதாவது சொன்னாங்கன்னா அது வந்து கரெக்டாக அவங்க சொல்கிறத கேட்டு ஒபே பண்ணணும். அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், டீச்சர்ஸ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அவங்களுக்கு மரியாதை ரொம்ப முக்கியம். அவங்க சொல்கிறத நம்ம கேட்கணும். எல்லோரும் பேசாதீங்க கிளாஸில் அப்படின்வாங்க. அப்போ தான் நம்ம எல்லாம் குசு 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 குசுன்னு எல்லோரும் பேசிகிட்டு இருப்போம், சண்டை போடுவோம், ஃப்ரெண்ட்ஸு கூட பேசிகிட்டு இருப்போம், சண்டை போடுவோம், எல்லா வேலையும் செய்வோம். டீச்சர் சொல்கிறத மட்டும் கேட்கவே மாட்டோம், அப்படி தானே? அதனால டீச்சர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அவங்க சொல்கிறதுக்கு கீழ்ப்படியணும், அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் எப்பயுமே. அதனால் நமக்கு ரொம்ப நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் வரும், நம்ம ரொம்ப குட் பாயாக குட் கேர்ளாக இருப்போம். சரியா? ஆச்சி நெக்ஸ்ட்டு இன்னொரு ஒரு குட்டி ஸ்டோரியோடு வரேன்.